ஆறு அடுமந்த அட்டுமந்தபடி என்னான் ஆறாம் வகுப்பு வர அந்த மாதிரி படித்தனான் ஏழிலும் எட்டிலும் என்ன குறைஞ்சே போன நான் ஒன்பதில ஒன்னான் நம்பர்னா ஊருக்கே ஒரு இன்ஜினியர் என்று ஊரே நினைச்சு நிக்க பாரடா என் பிள்ளையே என்று அப்பர் விரச்சி நிக்க ஒருத்தியால ஒருத்தியால என் பத்தாவது உருக்குலஞ்சு போகும் என்று ஒருத்தரும் நினைக்கிறேன் கோதாரி சாத்திரியும் சொல்லல கொழும்பில என்று குடும்பமாய் நம் ஊர் வந்த குலசிங்கம் வாத்தியாற்ற கடக்குட்டி கறுப்பி அவள் பத்தாம் வகுப்பில பாதியில வந்த அவளை பொல்லாத விதி புடிச்சு என் வகுப்பில சேர்த்துச்சு அஞ்சாறு கிழமை அமைதியாய்த்தான் போச்சுது பின்பு கெஞ்சாத குறையாய் நோட்ஸ் கேட்க நோண்டினாள் கொடுத்ததை கேட்டபோது கொஞ்சலாய் பேசினான் கொஞ்ச நாள் போனபின் கூட்டத்தில் மறைந்திருந்து குறு குறு என்று பார்த்தா பாடம் நடக்கையில பாவை அவள் என்னை பார்த்து சிரித்த சிரிப்பில நான் சிக்குண்டு சிதைஞ்சு போனேன் கணக்கு வாத்தி அவளை கடக்கண்ணால பார்த்தாரென்று அவற்ற சைக்கிள் இந்த காத்த புடுங்கிவிட்டு காதல் கொண்ட ஹீரோ ஆன அருந்த செதுப்பு அதை எறிஞ்சி போட்டு அண்ணற்ற சோலா புரிய கொழுவி முளைக்காத மீசைக்கு அக்காடா கூந்தல் என்ன தடவி ஐயோ நான் பண்ற பாடு அதை நினைச்சா வயிறும் அவள் போறால் டியூஷன் உண்டு வேண்டாத பாடத்துக்கெல்லாம் வேணுமென்றே நானும் போனேன் அங்கேயும் நான் அவளை பார்க்க அவளுமோ என்ன பார்க்க தெருவெல்லாம் தோரணம் இதுவேதான் நான் தெருவுக்கு வர காரணம் பள்ளிக்கு அவள் வராத நாளில பைத்தியமா நிற்பன் எட்டாத சைக்கிளை எக்கி எக்கி உலக்கி ஒழுங்கை எல்லாம் ஓடித் ஓடித்திரிந்து கடைசியா கந்தப்பெற்ற நாயிட்ட கடி வாங்கி வீடு வந்த மறுநாள் வந்தாள் மறுபடியும் அதே பார்வை சிரிக்கி சிரிக்கையில சில்லென்று உறைஞ்சது மனம் அப்படியே கூத்தாட அழடா அதுக்கிடையில பத்தின்ற சோதனையும் வந்துட்டுது படிச்சது நினைவில இல்லை படிச்சாலும் ஏறுதில்லை மார்கழி குளிரண்டு அம்மா கோப்பி தந்து படிக்க வைக்க கோப்பி கோப்பைக்குள்ளும் கோதை அவள் வந்து சிரிக்கிறாள் அவளை பார்த்தபடியே அத்தனை பாடமும் எழுத அநியாயம் பிடிச்சவளிடம் அப்பவும் அதே சிரிப்பு கடைசி சோதனை நாளில காதல் சொல்ல வேண்டும் என்று கன நேரம் ஒத்திகை கருமம் கண்விழித்து கெனாகண்ட கடைசி பாட முடிய காத்திருந்து காதல் சொல்ல என்றே ஐ ஓகே பிரதர் என்றாய் ஐயோ கொத்தாக குழவி வந்து கொட்டியது போல் ஒரு வெளி கொத்தாக குழவி வந்து கொட்டியது போல் ஒரு வெளி ஆனாலும் விடல அடுத்தடுத்து பேமுயற்சி ஆனால் அசரவில்லை அவள் சிறிது ரிசல்ட் வந்துட்டு என்று அசால்ட்டா போய் பார்க்கையில அவளுக்கு நிறைய டி எனக்கோ பேரிடி ஏஎல்லுக்கு எல்லுக்கு போகலாதென்று ஏங்கி நான் நிற்க நோட்ஸுக்கு தேங்க்ஸ் என்று சொல்லிக்கொண்டு அதே சிரிப்பு அம்மா குளறியல அப்பர் சிடுசிடுக்க என்னத்தை கிழிச்சாய என்று அன்னர் பொங்கியல இன்னொருக்கா இடடாக என்று அக்கா ஆறுதல் சொல்ல ஆனாலும் எனக்கோ அப்பவும் அவள் நினைப்பு கொழும்பு இப்ப அமைதி என்று குடும்பமாய் அவள் கிளம்பி போக குழம்பி நின்ற எனக்கு விளங்கிப் போச்சு நிசம் நாய் இல்லாத தேவதாசாய் லோ லோ என்று நான் அலைய சிரிச்ச சிறுக்கி அவள் லோ கொளிச்சில லோ சேர்ந்துட்டாளாம் இனி என்ன சோதனை இன்னொருக்கா எடுக்க சொன்னா இயக்கத்துக்கு போவன் என்று வெருட்டி வச்சதால விட்டுட்டினம் என்ற பாட்டுக்கு என்ன மாதிரி படிச்ச புள்ள இப்படி அலையிறானே கிதக புள்ள போல கடல் கடந்தா சரியாகும் என்று சொல்லி காணிய வித்து சுட்டு கனடாவுக்கு அனுப்பி வைக்க பிளேனிலும் அவள் நினைப்புத்தான் பித்து தெளிந்து குளிரில் செத்து பிழைச்சு பத்து வருஷ காலம் பறந்தே போச்சு கனகாலத்துக்கு பிறகு அவள் சிரிப்பு நினைவு வர முகப்புத்தகத்தை பேஸ்புக்கை நோண்ட வெளிக்கிட அவள் முகம் வந்து துளைக்கிது கனகாலத்துக்கு பிறகு அவள் சிரிப்பு நினைவுக்கு வர முகப்புத்தகத்தை நோண்ட அவள் முகம் வந்து தொலைக்குது சிரித்த அவள் இங்க ஐயோ அவள் இங்க எனக்கு பக்கத்தில் பேஸ்புக்ல முகப்புத்தகத்துல நிற்கிறாள் அஞ்சாறு மடங்கு பெருத்து கண்கள் சிறிதாகி மூக்கு மட்டும் பெரிதாகி கணவன் குழந்தையுடன் சிரித்தபடி என்ன பெயிலாக்கிய ஆக்கிய பாழ்பட்ட அதே சிரிப்போடு நிற்கிறாள் இங்க பேரு கோதம்பி மேரே சிரிக்கட்டும் ஆரிய கூத்தாடினாலும் காரியில கண் வையுங்கோ சிரிப்பில மயங்கினா பிறகு ஊரே உங்களை பார்த்து சிரிப்பா சிரிக்கும் சொல்லி போட்டன் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில கண் ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ போனே காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ போனே கூத்தாடினால் தாண்டவ கோனே காசில் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே உள்ளே பகை வையடா தாண்டவ கோனே உள்ளே பகை வையடா காண்டவ போனே காசுக்கு ஊதட்டில் ஊற வாடடா போனே உள்ளே பகை வையடா தாண்டவ போனே காசுக்கு உதட்டில் ஊற தாண்டவ கோனே போனே முக்கா பயலை எல்லாம் தாண்டவ கோனே சில முட்டா பயலை தாண்டவ கோனே காசில் முதலாளி யாக்குதடா தாண்டவ கோனே முட்டா பயலை தாண்டவ கோனே காசில் முதலாளி யா தாண்டவ கோனே கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே கிணத்த கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே கட்டி அழும்போதும் தாண்டவ